Hello friends, welcome back to dhatcha Talks. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சமச்சீர் கல்வி ஏழாம் வகுப்பு மூன்று பருவத்திலையும் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். இந்த கலைச்சொல் அறிவோம்லேருந்து குரூப் 4ல் கண்டிப்பாக நமக்கு கொஷின்ஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். தேவைப்பட்டுச்சுன்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், மீடியா. மீடியா அப்படின்னா ஊடகம், சரிங்களா? மீடியானா ஊடகம். லிங்கஸ்டிக்ஸ்னால் மொழியியல், ஃபோனாலஜினா ஒலியியல், சரிங்களா? ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல், ஜேர்னலிசம்னா இதழியல். மேகசைன்னா பருவ இதழ், சரிங்களா? பப்பெட்ரினா பொம்மலாட்டம். ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம், சரிங்களா? ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம். டயலாக்னா உரையாடல். ஐஸ்லாண்டுனா தீவு. நேச்சுரல் ரிசோர்ஸ்னால் இயற்கை வளம். வைல்ட் அனிமல்ஸ் அப்படின்னா வனவிலங்குகள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர், சரிங்களா? ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர். பேரபிள்னா உவமை. ஜங்கல்னா காடு. ஃபாரஸ்ட்ரினா வனவியல். பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம். பேலடுனா கதைப்பாடல். கரேஜ்னா துணிவு. சாக்ரிஃபைஸ்னா தியாகம். பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னா அரசியல் மேதை. எலெக்ஷன்னா பேச்சாற்றல். யூனிட்டினா ஒற்றுமை. ஸ்லோகன்னா முழக்கம். ஈக்குவாலிட்டினா சமத்துவம். திரும்ப ஒன் டைம் பாருங்கள். மீடியானா ஊடகம், லிங்கஸ்டிக்னா மொழியியல், ஃபோலஜினா ஒலியியல், ஜேர்னலிசம்னா இதழியல், மேகசைனா பருவ இதழ், பப்பெட்ரினா பொம்மலாட்டம், ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம், டயலாக்னா உரையாடல், ஐஸ்லாண்டுனா தீவு, நேச்சுரல் ரிசோர்ஸ்னா இயற்கை வளம், வைல்ட் அனிமல்ஸ்னா வனவிலங்குகள், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர், பேரபிள்னா உவமை, ஜங்கல்னா காடு, ஃபாரஸ்ட்ரினா வனவியல், பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம், பேலடுனா கதைப்பாடல், கரேஜ்னா துணிவு, சாக்ரிஃபைஸ்னா தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ்னா அரசியல் மேதை, எலெக்ஷன்னா பேச்சாற்றல், யூனிட்டினா ஒற்றுமை, ஸ்லோகம்னா முழக்கம், ஈக்குவாலிட்டினா சமத்துவம். செகண்ட் டைம் பாருங்கள். லைட் ஹவுஸ்னால் கலங்கரை விளக்கம். ஓஷன்னா பெருங்கடல். மேரின் டெக்னாலஜினா கப்பல் தொழில்நுட்பம். மேரியன் கிரியேட்டர்னா கடல்வாழ் உயிரினம். சாரி, மேரின் கிரியேட்ரினா கடல்வாழ் உயிரினம். சப்மேரின்னா நீர்மூழ்கி கப்பல். ஹார்பர்னா துறைமுகம். ஸ்டோம்னா புயல். சாய்லர்னா மாலுமி.
ஆங்கர்னா நங்கூரம், ஷிப்யார்டுனா கப்பல் தளம், சம்மர் வொக்கேஷன்னா கோடை விடுமுறை, சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர், டிகிரினா பட்டம், லிட்ரஸி அப்படின்னா கல்வியறிவு, மாரல்னா நீதி, யூனிஃபார்ம்னா சீருடை, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளைன் ஒழுக்கம், கிரியேட்டர் படைப்பாளர், ஸ்கல்ப்டர் சிற்பம், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு, மேன்ஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி, ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், பிரஷ் தூரிகை, கார்ட்டூன் கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். திரும்ப ஒன் டைம் பாருங்கள். லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், ஓஷன் பெருங்கடல், மேரின் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மேரின் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம், சப்மேரின் நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம், ஸ்டோம் புயல், சைலர் மாலுமி, ஆங்கர் நங்கூரம், ஷிப் யார்டு கப்பல் தளம், சம்மர் வொக்கேஷன் கோடை விடுமுறை, சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர், டிகிரி பட்டம், லிட்ரஸி கல்வியறிவு, மாரல் நீதி, யூனிஃபார்ம் சீருடை, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளைன் ஒழுக்கம், கிரியேட்டர் படைப்பாளர், ஸ்கல்ப்டர் சிற்பம், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு, மேன்ஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி, ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், பிரஷ் தூரிகை, கார்ட்டூன் கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். தேர்ட் டேர்ம் பாருங்கள். சிவிலைசேஷன் நாகரிகம், ஃபோல்க்ளோர் நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட் அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம், ஃபாரினர்ஸ் அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, போயட் கவிஞர், பாடி நெற்பயிர், கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்ரோனமி உழவியல், ஆப்ஜெக்டிவ் குறிக்கோள், வெல்த் செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அயலவர், பாவர்ட்டி வறுமை, ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி, கர்டசி நற்பண்பு, ரிலிஜியன் சமயம், சிம்பிளிசிட்டி எளிமை, சேரிட்டி ஈகை, டக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரைன் கொள்கை, பிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, சின்சியாரிட்டி வாய்மை, ப்ரீச்சிங் உபதேசம், அஸ்ட்ரோனாமி வானியல். திரும்ப ஒன் டைம் பாருங்கள். சிவிலைசேஷன் நாகரிகம், ஃபோல்க்ளோர் நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட் அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம், ஃபாரினர்ஸ் அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, போயட் கவிஞர், பாடி நெற்பயிர், கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்ரானமி உழவியல், ஆப்ஜெக்டிவ் குறிக்கோள், வெல்த் செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அயலவர், பாவர்ட்டி வறுமை, ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி, கர்டசி நற்பண்பு, ரிலீஜியன் சமயம், சிம்பிளிசிட்டி எளிமை, சேரிட்டி ஈகை, டிக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரைன் கொள்கை, பிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, சின்சியாரிட்டி வாய்மை, ப்ரீச்சிங் உபதேசம், அஸ்ட்ரானமி வானியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து தேவைப்பட்ட நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.